ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்ருக்களுக்குன்னே உண்டான மாதம். அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது வெங்கடாச்சலபதி இது சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குருவும், சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும், ஏழாவது ராசியில செவ்வாய் அதாவது துலாத்துல, கும்பத்தில் சனி வக்கரம் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் 29/9/2025 புதன் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போறார். 8/10/2025 அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிச்சாரமாகி உச்சம் பெறுறார். இந்த குருவினுடைய அதிச்சாரம் தனியாக வீடியோ போடுறேன், அதை பாருங்க. ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியாக போடுறேன். ஏன்னா இது வருஷ கிரகம், கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு மேலே 4-5 மாதத்துக்கு மேலே குரு அங்கே இருக்க போகிறார். ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார், ஒரு 2 மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார், அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும். இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும். சரி, இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார் 10/10/2025 அப்போ. இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் நடக்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது 21ஆம் தேதி மகாலய அமாவாசை, அதாவது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். அதாவது தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. இந்த அமாவாசைகளில் நிச்சயமாக பித்ருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதுக்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம். அன்னைக்கு பித்ருக்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேணும். புதுசாக ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது, படிப்பு ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அன்னைக்கு பித்ருக்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள், அதனால் அதற்குண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது. பெரிய விசேஷமான ஒரு, அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற 9 நாட்கள் 9 அதாவது பெண் தெய்வத்தை வைத்து வணங்கக்கூடிய காலகட்டம். ஒரு 9 நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம். முதல் 3 நாட்கள் பார்வதிக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதிக்கும், 9 நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம். கடைசி 9வது நாள் சரஸ்வதி பூஜை, அதாவது ஆயுத பூஜை, இதெல்லாம் வரும். அது வந்து அதாவது 1/10/2025 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை சொல்லுவாங்க. விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது. அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் 2/10/2025. புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள். இதை தவிர பார்த்தாலேயானால் 2/10 அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் 2 சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி, நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி. ஸோ அதனால் வந்து அதுவும் ரொம்ப விசேஷம். தேசத்திற்காக பாடுபட்டவர், தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள், என்னென்ன விசேஷங்கள், மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், இது வரலும் நீங்கள் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை அனுப்பிட்டு UTR number share பண்ணுங்க. உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை PDF போடுறேன். அதில் சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன். நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி, லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 50 வயசு 55 வயசில் இருக்கிறவா எல்லாமே இந்த பாத சந்தியில் வந்து ரொம்ப இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நன்னா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்பார். எடுத்துக்காட்டாக பார்த்தாலே ஏன்னா விசாகம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருப்பார். ஆனால் விசாகம் 4ஆம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார். 3ஆம் பாதமாக இருந்ததுன்னா துலா ராசி. துலா ராசிக்கு துலா லக்னமோ துலா ராசிக்கு உண்டான சுபர்கள் வேறு, பாவர்கள் வேறு, சமமானவர்களும் வேறு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு உண்டானவர்களும் வேறு. அதனால் வந்து பார்த்தோம்னா இப்போ நல்லது நடக்கும்னு நினச்சின்னு யாராவது ஜோசியத்தில் சொல்லியிருப்பா, எழுதி வச்சதை பார்த்து. அதில் வந்து பார்த்தாலேயானால் ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுட்டே இருக்கும். அதனால் அதை முதல்ல ஒழுங்காக பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம், இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள், இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்கிறேன். இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாத கடைசி வரலும், அதாவது 10/10/2025 வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு 6ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார். ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான எண்ண அலைகள், எண்ண ஓட்டங்கள் இருக்கும். குழந்தைகளுடைய மேல் படிப்புகளில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வர்றார். 8/10/2025 அன்னைக்கு குருவினுடைய மாற்றம் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் தேதி அன்னைக்கு 8/10/2025 அன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன சார் இது, 10ஆம் இடத்துல வந்து குரு வந்ததுன்னா 10ஆம் இடத்தில் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்களே, நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அதிசாரம் வாங்கி 1.5 மாதம் 2 மாதம் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வக்கரகதியில் வந்துடுறார். அதனால் ஒரு பெரிய மாற்றங்கள்ன்றது வந்து பெரிய விஷயங்கள் இருக்காது. ஒரு தொழிலில் ஒரு பெரிய மாறுதல் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குருவினுடைய பார்வை பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையே பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. தனஸ்தானத்தில் தனக்காரகனுடைய பார்வை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த மாச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களை வச்சு பேசுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல, லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சில செலவுகள் வரும். செலவுகள் எப்படி வரும் அப்படின்னா சில சுப செலவுகள் இருக்கக்கூடும். ஏன்னா 12ஆம் இடத்துல புதனும் சேர்ந்து இருக்கார். புதனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர புதன் வந்து 29/9/2025 அப்போ உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். ராசிக்கே வந்துடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசியிலேயே புதன் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா திக்பலம் அடைகிறார். ராசியில் வந்து புதன் இருக்கிறது அப்படின்றது திக்பலம் அடையக்கூடிய வாய்ப்பு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதன் வந்து ஒரு நல்ல நிபுணத்துவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து நல்ல ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி அமையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் பொழுது சில அதாவது வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய கட்டாயம், ஷார்ப்பு இது ஒரு இடத்தை விட்டு மாறி இடத்தை இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கலாம் இந்த காலகட்டத்தில். அது தவிர உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த கிராமம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர 5ஆம் இடத்தில் சனி பகவான், வருட கிரகங்கள் இதெல்லாம், அதாவது 2.5 வருஷ கிரகங்கள் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்கள் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று குலையக்கூடிய வாய்ப்பும் இருப்பினும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற இடத்துல சனி இருக்கார். இது வந்து சுக்கிரனுடைய பார்வையிலையும் இருக்கிறது, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 2 7 இந்த 2 ஸ்தானத்திற்கும் உண்டானவர் உங்களுடைய ராசியில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருப்பினும் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெப்பத்தின் வழியாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருந்து 4ஆம் இடத்தையும் பார்க்குறார், ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக வண்டி வாகனங்களில் போகிறவங்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அது தவிர துலா ராசியில் இருக்கக்கூடிய இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் ராசியிலே இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. அதை தவிர இப்போ இந்த உஷ்ணங்கள்னால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சும் போக போகிறதில்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல நீச்சப்பட்டாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதாவது 10/10/2025 நிலைன்னு. இதன் மூலியமாக பார்த்தோம்னா எடுத்த காரியங்களில் வெற்றி, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர வந்து தொழிலில் புது தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பாக்கியத்தில் சற்று பின்னடைவு இருக்கும்.
இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலம் இந்த மாதத்தில் எப்பப்போ வருதுன்னா துலா ராசிக்காரர்களுக்கு 10/10/2025 12/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஐயா? எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து ஒரு பிடி அரிசி இல்லைன்னா நெல் இது வந்து தானமாக கொடுத்துட்டு போகும் உங்களால் முடிஞ்சது. அது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா மாதம்ன்றதுனால காவேரி கரையில், அதாவது துலா ராசின்றதுனாலையும் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனாலையும் பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியங்கள்ன்றதுனாலையும் காவேரி கரையிலையோ இல்லைன்னா வந்து ராமேஸ்வரத்துலேயோ போய் பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. காவேரி கரையில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் ஆதி ரங்கநாதராக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், மத்திய ரங்கநாதராக இருந்தாலும் சந்தோஷம், இல்லைன்னா இந்த ரங்கநாதரையும் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.